சார் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். எங்களது மாணவ செல்வங்களுக்கு சிறப்புரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Good morning. அனைவருக்கும் குழந்தைகள் தின வாழ்த்துக்கள் முதல்ல. சரிங்களா? நம்ம பள்ளி வந்து குறைஞ்ச எண்ணிக்கையில இருந்தாலும் நிறைய செயல்பாடுகள் செஞ்சுட்டு இருக்கோம். அதுக்கு முதல்ல நான் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். தலைமை ஆசிரியர் அவங்களுக்கும்
Clap, clap, clap.
ஆசிரியர் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
பண்ணுங்க, கிளாப்.
உயிர் அமைப்பு மூலியமா
தலைமை இந்த பள்ளிக்கு உதவ வேண்டும் என்கின்ற நல்ல இதயங்களும் இருக்கிறார்கள். எனவே இந்த பள்ளி என்பது ஒரு சிறந்த பள்ளியாக விளங்க வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இங்க இருக்கின்ற அத்தனை பேருக்கும் காலத்தின் அருமை கருதி குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
அறிவுரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு நமது பள்ளியின் சார்பாக வணக்கத்தையும் நன்றியையும் உரித்தாக்கிக் கொள்கின்றோம் ஐயா.
அவர் விட்டு சென்ற அவருடைய சிறந்த பண்புகளையும் குழந்தைகள் அனைவரும் பின்பற்ற வேண்டும் என்று அழகாக எடுத்து கூறிய உயிர் அமைப்பின் தலைவர் அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். அடுத்ததாக
நிறுவனம் அனைவருக்கும் எங்களது பள்ளியின் சார்பாக மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுக்காக தண்ணீர் குடிப்பதற்காக 3 ட்ரம், சில்வர் ட்ரம் வாங்கி கொடுத்திருக்காங்க. அனைத்து விளையாட்டு பொருட்களும் ஷட்டில் காக், பால், ரிங், ஸ்கிப்பிங் கயிறு இதெல்லாமே வாங்கி கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே எல்லாரும் நாங்கள் விளையாண்டுருக்கோம். ஷட்டில் காக்ல 50 வயதுக்கு மேற்பட்ட தேர்ட் பிளேஸ் கோயம்புத்தூர்ல நான் வின் பண்ணிட்டு வந்தேன் சார் லாஸ்ட் இயர். நல்லா ப்ராக்டிஸ் கொடுத்துருக்கேன் அவங்களுக்கு. அதனால எல்லா குழந்தைகளும் நல்லா விளையாண்டு பயன்பெறலாம். இந்த குழந்தைகள் தினத்தன்று நமது பள்ளிக்கு இவ்வளவு நிறைய செய்து கொண்டிருக்கும் ஸ்பேன் நிறுவனத்திற்கு அனைவருக்கும் பள்ளியின் ஆசிரியர்கள் சார்பாக, தலைமை ஆசிரியர்கள் சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் சார். வாழ்க வளமுடன் சார். சார் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். எங்களது மாணவ செல்வங்களுக்கு சிறப்புரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
Non-alignment movement establishing India's independent stance on global stage. Some of his quotes said by Jawaharlal Nehru: "We live in wonderful world that is full of beauty, charm and adventure. The policy of being too cautious is the greatest risk of all." The famous one is, "The children of today will make the India of tomorrow." And I have become a queer mixture, east and west, out of place, everywhere, at home, nowhere. In conclusion, Pandit Jawaharlal was more than a political leader. He was a dreamer who laid the blueprint for the India he live in today. Let us remember his unwavering commitment to democracy and progress as we strive to build a better future. Thank you.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Good morning. அனைவருக்கும் குழந்தைகள் தின வாழ்த்துக்கள் முதல்ல. சரிங்களா? நம்ம பள்ளி வந்து குறைஞ்ச எண்ணிக்கையில இருந்தாலும் நிறைய செயல்பாடுகள் செஞ்சுட்டு இருக்கோம். அதுக்கு முதல்ல நான் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். தலைமை ஆசிரியர் அவங்களுக்கும்
Clap, clap, clap.
ஆசிரியர் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
பண்ணுங்க, கிளாப்.
உயிர் அமைப்பு மூலியமா.